வணக்கம் மக்களே, நாம் வந்து நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா அது படியூர்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல வந்து வந்து நம்ம வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்கிறோம். இருபத்தி அஞ்சுக்கு நாற்பதுங்க, ரெண்டே கால் சென்ட்ல வந்து நம்ம வந்து வீடுக்கு லோ பட்ஜெட்ல கட்டி கொடுக்குறோங்க, பன்னெண்டு லட்சத்துல. அது என்ன பண்ணுறதுன்னா பாருங்க, பத்துக்கு பதினாறு ஹால் வந்து பத்துக்கு பதினாறு ஹாலு. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறுக்கு பத்து, ஆறுக்கு பத்து கிச்சனுங்க. எல்லாம் உண்டா சகலமும் வந்துடும். கிச்சனுக்கு உண்டான விஷயம் பூரா வந்துடுங்க. பூராமே இங்கே பாருங்க சிலாப்பெலாம் வச்சிருக்குது. இங்கெல்லாம் சிலாப்பெல்லாம் விற்கிறோம். அதாவது வந்து இந்த பட்ஜெட்டில் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண தர முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து பத்துக்கு பத்து, பத்துக்கு பத்து ஒரு பெட்ரூமுங்க. அதாவது வந்து லோ பட்ஜெட்டில் நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு இடம் வேணும், வீடு வேணும் அப்படின்னா நாம் வந்து இந்த இடத்த பார்க்கலாம். சிலாப்பெலாம் பாருங்க. இதில் வந்து நல்லா நம்ம வந்து கப்போர்டு ஒர்க் போட்டும் கூட நம்ம எக்ஸ்ட்ரா வேலையெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். முன்னாடி வந்து இவ்வளவு இடம் இருக்குது. முன்னாடி பாருங்க, இவ்வளோ இவ்வளோ பெரிய இடம் இருக்குது. அதாவது வந்து இருபத்தி அஞ்சுக்கு ஐம்பதுங்கும் போது இங்கே வந்து நம்ம வந்து ஒரு போஸ்ட்டை போட்டு ஃபுல்லாக பறை போட்டு கூட மேலே வந்து பிரம்மாண்டமாக கூட வீடு கட்டிக்கலாம். என்ன நம்ம இருக்கிற பட்ஜெட்டில் என்ன பண்ணணுமோ நம்ம அதை பண்ணி தந்துட்டு இருக்கிறோம். இந்த வீடு கட்டி ஆகிட்டு இருக்குது. இந்த வீடு இப்போ தான் முடிவு இருக்குது. இந்த வீடு பூராமே வந்து நம்ம கட்டின வீடு தான். ஒன்று ரெண்டு மூணு இந்த இந்த பக்கம் வந்து இன்னைக்கு வந்து பாலக்கால் போட்டுருக்குது பாருங்க. இப்போ தான் இந்த வீடு முடிஞ்சு புண்ணியேஷன் பண்ணி வந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து நம்ம வந்து பாலக்கால் போட்ட சைட்டு இதுதான். மேஸ்திரி சாக்லேட்டு கூட கொடுக்குறாரு. இன்னைக்கு வந்து நம்ம வந்து பாலக்கால் போட்ட இடம் இதுதான். இது வந்து வீடு ஆரம்பிக்க போகிறோம். இது போல் இங்கே வந்து சைட்டுகள் வந்து நிறையா இருக்குது. உங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து வந்து பார்க்கலாம். லோன் பண்ணி கொடுக்குறோம். எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ரூபா ஒன் ரெண்டு ரூபா கையில் இருந்தாவே போதும். அந்த ரேஞ்சுக்கு வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோங்க பண்ணி கொடுக்குறோங்க. நீங்கள் வந்துட்டு கூட எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு வேலை செஞ்சுட்டு கூட அந்த காம்பவுண்டு மற்ற விஷயங்கள் கூட நீங்கள் இருந்துட்டு கூட நீங்கள் பண்ணலாம். அதெல்லாம் வந்து அப்படி தான் பண்ணியிருக்காங்க. இந்த வீடெல்லாம் அப்படி தான் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம கட்டி கொடுக்கும்போது வந்து இது வீடு மட்டும்தான் இருந்துச்சு. அப்புறம் அவங்க உள்ளே வந்துட்டு அந்த இதெல்லாம் வந்து காம்பவுண்டு சுவரெல்லாம் வந்து கட்டிக்கிட்டாங்க. அதனால் லோ பட்ஜெட்டில் இது போன்ற இடங்கள் வந்து இங்கே மட்டும் இல்லை, திருப்பூர் சுற்றியும் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கோயனூரில் பண்ணுறோம், இந்த பக்கம் வந்து சேவூர் சைடு பண்ணுறோம். அதனால் இது வந்து சின்ன சின்ன லோ பட்ஜெட்டில் வந்து நாம் பிடிச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்து திருப்பூருக்குள்ளே எங்கே வேணும்னாலும் நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம இடத்த ஃபஸ்ட்டு காட்டுவோம். உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி பிளான் போட்டு பண்ணி கொடுக்குறோம். நன்றி.